ஜராஜன்ம விநாசாய தேக சுத்திகராய திகம்பர தயாமூர்த்தி தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு பயிற்சி மாறப்போகிறது. குரு பயிற்சி மாறுது என்றாலே ஒரு மிக முக்கியத்துவமான பயிற்சி அல்லவா? எல்லாரும் வந்து பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன்ஸோட காத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா குரு வந்து நவக்கோள்கள்லேயே வந்து முழு சுபக்கிரகமாக போற்றப்படக்கூடியவர். குரு மாறுறார் என்றாலே தனக்காரக்கனாக இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கு தனஸ்தானத்திலையும் பொருளாதாரத்திலையும் பயங்கரமான ஒரு மாற்றங்களை வரும் என்றது தான் ஐதீகம். அதனால்தான் குரு பார்வை என்றால் எல்லா வகையான மங்கள நிகழ்ச்சிகளும் தங்கு தடையின்றி இந்த உலகத்தில் நடக்கிறது குரு பார்வை வேணும். குரு அருள் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவும் கிடைக்காது. அதனால்தான் குருனுடைய பார்வை அருள் என்பது தேவைப்படும். குரு வந்து தனக்காரக்கர் புத்திரக்காரக்கனாக விளங்குகிறார் ஜோதிடத்தில். அதாவது ஒரு மனுஷனுக்கு வாழ்றதுக்கு தேவையான பணம், வாழ்றதுக்கு தேவையான கல்யாண வாழ்க்கை, சுக சம்பத்துகளோடு வாழ்றதுக்கு உண்டாகின செல்வ செழிப்பு, குழந்தை குடும்பத்துக்கு அடையாளமாக குழந்தை பாக்கியம், இது போன்ற எல்லா வகையான நன்மைகள் நமக்கு ஒரு இணங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நவக்கோள்களில் குரு பகவான். அதனாலதான் வேதங்களில் குரு பகவான் என்ன சொல்கிறது? குரு விஸ்வம் நச்சான்யோஸ்தி அப்படின்னு. குரு இல்லாவிட்டாலும் ஒன்றுமில்லை. நாம ஜனனம் எடுத்ததுலேருந்து நமக்கு ஒவ்வொரு காலகட்டத்துல வந்து குரு ஒவ்வொரு வடிவத்துல வந்து நமக்கு நன்மை செய்கிறார். பிறப்பெடுத்ததுக்கு அப்புறம் தாய் வந்து முதன்மையான ஒரு குருவாக வருகிறார். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் அங்கே குருநாதர் வருகிறார். அப்படி வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயங்கள் நமக்கு எடுத்துரைத்து இது நல்லது, இப்படி போ, இப்படி போகக்கூடாது அப்படின்னு ஒரு ஞான உரையை நமக்கு சொல்லக்கூடியவர் யார் என்று சொன்னால் அது குருநாதர். ஆக பிரம்மாண்ட படைப்பிலேயே குருநாதருக்கு இருக்கின்ற ஒரு பெருமை என்பது வேறு எதுக்கும் கிடையாது. அதனாலதான் குரு என்று ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றா. அதாவது நீங்க ஆன்மீகத்துல ஒரு ஞானம் பெற பெற வேண்டும் என்றாலும், சகல வேத சாஸ்திரங்களின் நீ நன்றாக கற்ற வேண்டும் என்றாலும் குருவில்லாமல் எதுவும் நடக்காது. ஆக குரு இன்று நீங்க கற்றக்கூடியது எதுவும் பலிக்காது என்றது ஜன ஜோ அதாவது சாஸ்திரத்தில் இருக்கின்ற ஒரு உண்மை. ஆக எல்லா விஷயங்களுக்கும் ஒரு குரு வேணும். அந்த ஒரு குருநாதரோட பயிற்சி வரும்போது பன்னிரெண்டு ராசிகளுக்கு ஒரு பயங்கரமான குதூகலம், என்ன நடக்கும் ஏது நடக்கும்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, சுவாமி ஒவ்வொரு குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிகளை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஆனால் எங்களுக்கு எதுவும் நடக்கலைங்க அப்படின்னு ஒரு குழப்பம். இதுக்கு வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி உட்கார்ந்திருக்கிறது, ஏன்னா நீங்க பிறக்கும்போது நவக்கிரகங்களின் அந்த அமைப்பு என்பது எப்படி இருக்கிறது என்றதை பொறுத்து தான் நமக்கு வாழ்க்கையில எண்ணற்ற காலகட்டங்களில் என்னென்ன விஷயங்கள் நடக்கப் போகிறது என்பது முன்கூட்டியே சொல்லப்படுகிறது. இந்த குரு பயிற்சி என்பது அத்தகையான பூர்வ புண்ணிய கர்ம வினைகளை ஏற்றி தூக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றதுனால குரு பயிற்சி என்பது ஒரு மிகுந்த அதீத முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவா ஒரே வார்த்தையில. குரு பார்க்க கோடி நன்மை என்றால் ஒரு மனுஷன் ஒரு நன்மை எதிர்பார்க்கலாம், ரெண்டு நன்மை எதிர்பார்க்கலாம். எதிர்பாராத ஏராளமான நன்மைகள் அள்ளித்தருபவன் யார் என்றால் குருநாதர். ஆக இப்போ குரு பகவான் வந்து மேஷராசில இருந்தாரு. மேஷராசில வந்து நெருப்பு ராசி அது பார்த்தீங்களா? அந்த நெருப்பு ராசிக்கு உண்டாகின விஷயங்களை அவர் அங்க பண்ணியிருக்காரு. நெருப்பு ராசியில இருந்ததுனால உலகத்துல நெருப்புனால பஞ்சபூத உலகத்துல அந்த நெருப்புனால உண்டாகின போர்கள், யுத்தங்கள், பிரச்சனைகள், சண்டைகள், வீண் பிடிவாதங்கள் எல்லாம் அந்த ராசியில் இருக்கச்சா. ஏன்னா கால புருஷ ராசிக்கு அது முதன்மையான ராசி. நெருப்பு ராசியில குரு காலடி வச்சார். இப்போ அந்த மேஷ ராசிலேருந்து எங்க வராரு? ரிஷப ராசிக்கு வராரு. ரிஷபராசி வந்து நிலராசி, நிலராசிக்கு வராரு. அப்போ நெருப்பு ராசியில் இருக்கும்போது நமக்கு வந்து யுத்தங்களை போர்களை வந்திருக்குது. நிலராசிக்கு வந்தால் நிலநடுக்கம் வராதுன்னு கேட்காதீங்க, நிலநடுக்கம் வராது. நிலத்துல வந்து அதாவது பூமி மேல வந்து பல மாற்றங்கள் உண்டாகும். இப்ப இங்க ஒரு விஷயம் நம்ம சொல்லணும். குரு பகவான் வந்து ரிஷபராசிக்கு வரார் என்றாலே குரு பகவான் வந்து வியாழ வளையத்துக்குள்ள வராருன்னு அர்த்தம். இது என்னங்க புதுசா சொல்றீங்க, வியாழ வளையம்னு சொல்றீங்க, குரு வளையம்னு சொல்றீங்க. குரு வளையம் என்றால் குரு பகவான் வந்து ஒரு நான்கு ராசிகளை அலங்கரிக்கும் போது சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான சொல்லுது. அதாவது குரு வந்து கும்பத்துல இருக்கும்போது கும்பமேளா அப்படின்னு சொல்றார். குரு பகவான் வந்து மகத்தில் இருக்கும்போது பன்னிரெண்டு வருஷங்களுக்கு ஒரு சமயம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மேளா, மாமாங்க குரு அப்படின்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் வந்து குரு பகவான் வந்து தனுசுல இருக்கும்போது நடக்கக்கூடிய விசேஷமான ஒரு இது, ரிஷபத்துல இருக்கும்போது ஒரு ஒரு செப்பரேட். இந்த நாலு குருக்கள், அதாவது குரு வந்து ரிஷபத்துல ஒன்று நெருப்பு ராசி ரிஷபத்துல, நிலராசி ரிஷபத்துல, ஜலராசி கும்பத்துல எப்படி வச்சிருக்காரு பாருங்க, உபயராசி தனுஷில். இந்த நான்கு இடத்துல இருக்கும்போது வியாழ வட்டம்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க.
இந்த குரு வந்து இந்த இடத்துல இருக்கும்போது ஒருத்தர் பிறக்கிறாரு அப்படின்றால் அவன் வாழ்க்கையில மிகப்பெரிய சாதனைகள் படைப்பான் அப்படின்றது பொருள். இப்போ நீங்க பிரபலங்களை ஜாதகங்களை பார்க்கும்போது குரு அந்த இடத்துல இருக்கும் பாருங்கோ. இப்போ ஒரு பெரிய பெரிய யோகா யோக ஜாதகங்களை நம்ம பார்க்கும்போது குரு அந்த இடத்துல இருந்திருக்கு. இப்போ நமக்கு தெரிஞ்ச கான்டெம்பரரி சுச்சுவேஷனில் பார்க்கச்ச இப்போ வந்து சிம்மத்தில் வந்து ஒரு, அதாவது குரு வந்து கும்பத்தில் யாருக்கு இருக்குது அப்படின்னா ஒரு நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இருக்குது. அப்புறம் வந்து தனுஷில் குரு யாருக்கு இருக்கிறதுன்ற ஜெயலலிதா அம்மாவுக்கு இருந்து. இப்போ இவங்களெல்லாம் வந்து ஒரு அசையாத ஒரு புகழை பெற்றிருக்கிறார் அல்லவா? அந்த மாதிரி அந்த குரு வந்து வியாழ வட்டத்தில் இருக்கும்போது அற்புதமான நன்மை. ஸோ அந்த வகையில் குரு பகவானுடைய பார்வை ரைட்டு. ரிஷபத்துக்கு வந்ததுக்கப்புறம் குருவுக்கு வந்து தன்னுடைய ஸ்தான பலத்தை விட குரு பகவான் வந்து தனஸ்தானமாகிய ரெண்டாம் வீடு, பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் வீடு, களத்திரஸ்தானமாகிய ஏழாம் வீடு, பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாவது வீடு, லாபஸ்தானமாகிய பத்தொன்பதாவது பதினொன்னாவது வீடுக்கு வரும்போது மிகப்பெரிய நன்மைகள் செய்வார் அப்படின்றது ஜோதிட விதி. ஆனா அந்த குருநாதர் வந்து இந்த இருக்கின்ற ஸ்தான பலத்தை விட தன்னுடைய பார்வைக்கு வந்து ஒரு அற்புதமான பலத்தை கொண்டவனாக ஜோதிடத்தில் திகழ்கிறார். அதுதான் முத்தான மூணு பார்வைகள் என்று சொல்லுவோம். அந்த முத்தான மூணு பார்வைகள் என்னவென்று கேட்டால், அது வந்து ஐந்தாம் பார்வை, பூர்வ புண்ணிய பார்வை. ஒரு மனுஷால வந்து பூர்வ ஜென்மத்துல எப்படியா இருந்திருக்கா, என்னென்ன புண்ணியம் பண்ணியிருக்கா, என்னென்ன பாவம் பண்ணியிருக்கா, அவருக்கு இந்த ஜென்மத்துல நாம் என்ன சத்காரம் பண்ணணும், என்ன ஒரு விசேஷம் பண்ணணும், என்ன ஒரு நன்மை அவர் வாழ்க்கையில வளர்ச்சி கொடுக்கணும்னு தீர்மானம் பண்ண பண்ணக்கூடியது ஐந்தாம் பார்வை, பூர்வ புண்ணிய பார்வைன்னு சொல்லுவா. அப்புறம் ஏழாம் பார்வை சமசப்தம பார்வை அப்படின்னு சொல்லுவா. அந்த ஏழாம் பார்வை மூலமா தொழில் வளர்ச்சி, மனைவி, மக்களை எல்லாம் கொடுக்கக்கூடியது, யோகங்களை, கூட்டு தொழிலும், நண்பர்களை. உலகத்துல நம்ம பேசணும் இல்லையா, நிறைய பேர் வேணும், partners, life partners and as well as business partners. இது கொடுக்கக்கூடியது ஏழாம் வீடு. ஆக ரெண்டு அர்த்தங்கள் அங்கே. ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியம், தர்மம். முன்ஜென்மத்துல எப்படி தர்மத்தின் வழியா இவங்க சென்றாங்கன்றதுக்காக தர்மார்த்தத்தை குறிக்கிறது நான்கு புருஷார்த்தங்களில். ஏழாம் பாவம் என்ன குறிக்கிறது என்று சொன்னால் காமபாவம்னு சொல்றான். தர்மம் அர்த்தம் காமம்னு சொல்றோம் இல்லையோ, அந்த காமபாவத்தை குறிக்கின்றது அந்த ஏழாம் பாவம். பாக்யஸ்தானத்தை சொல்கின்றா. முன்ஜென்மத்துல என்னென்ன புண்ணியம் பண்ணியிருக்கா, என்னென்ன பாவம் பண்ணியிருக்கா, புண்ணியத்தின் மூலமா அவனுக்கு ஏதாவது முக்தி கிடைக்குமா, ஏதாவது மோட்சம் லபிக்குமா அப்படின்ற பார்க்கக்கூடியதுதான் ஒன்பதாவது பாவம். இந்த மாதிரி சதுர்வித புருஷார்த்தங்களை தனக்குள்ள அடக்கின்ற ஒரு அற்புதமான ஆற்றல் குரு பகவான் கொண்டுள்ளார். அந்த மூணு பார்வைகள் வழியா நமக்கு மிக நன்மைகள் அள்ளி தருகின்றார். ஆக ரிஷப குரு பயிற்சி மே மாதம் ஒன்னாம் தேதி பன்னிரெண்டு ஐம்பத்தொம்போது நிமிஷத்துக்கு குரு பகவானானவர் நவ கிரகங்களில் சுபக்கிரகமாக திகழக்கூடிய குரு பகவான் வந்து தன்னுடைய மேஷராசியில வந்து கிருத்திகை ஒன்னாம் பாதத்திலிருந்து அவரை வந்து கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாத பாதத்துக்கு அவர் செல்கிறார். ஆக அந்த ஒரு ரெண்டாம் பாதத்துக்கு செல்லும் போது ரிஷபராசியில மூணு பாதங்கள் இருக்கு இல்லையா, அந்த மூணு பாதங்களும் ரெண்டாம் பாதத்துக்கு செல்கிறார். அப்படி செல்லும் போது ஒரு வருஷம் குரு பகவான் வந்து இந்த கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், ரோஹிணி நான்கு பாதங்கள், மிருகசிரேஷம் ஒன்று ரெண்டு பாதங்கள், மொத்தம் இந்த மூணு ரிஷபராசியில் இருக்கின்ற இந்த மூணு நட்சத்திரங்களை ஒரு வருஷம் சஞ்சாரம் பண்ணுவார். அதாவது ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இருக்கின்ற ஒரு வருஷம் காலம் அவர் வந்து இந்த நட்சத்திரங்களை சஞ்சாரம் பண்ணி பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் நன்மை செய்ய போகிறார். இதுதான் அதனுடைய பொருள். ஆக பன்னிரெண்டு ராசிகளில் எத்தகையான சிறப்புகள் நமக்கு வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு எப்படி நடக்கப் போகிறது என்பதை நாம் அலசுவோம், ஆராய்வோம். குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்களை நாம் விரிவாக விளக்கமாக சொல்கிறோம். மிதுன ராசி அன்பர்களுக்கு பயங்கரமான ஒரு ஜாக்பாட் அடிக்க போகிறது இந்த குரு பெயர்ச்சியில். காரணம், மே ஒன்னாம் தேதி குரு பகவான் இடப்பெயர்ச்சி அடைகிறார் அல்லவா. இந்த மிதுன ராசியில இருக்கின்ற திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய நன்மைகளை பற்றி, அவங்க பெறக்கூடிய யோகங்களை பற்றி நாம் இந்த தலைப்பில் பேசலாம். திருவாதிரை நட்சத்திரம் என்பது ராகு பகவானுடைய நட்சத்திரம். ராகு பகவான்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ராகு பகவான் வந்து சாயா கிரகங்கள்னு சொல்லக்கூடிய பாம்பு கிரகம். அதனாலதான் கோபம் அதிகமா வரும் இல்லையா ராகுக்கு. ராகுக்கு குருக்கு இருக்கின்றது என்னன்னா, ராகு கொடுத்தா ராகு போல கொடுப்பார் இல்லை. இப்ப ராகு பகவான் வந்து மிதுனராசி அன்பர்களுக்கு பத்தாம் வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறார், கேந்திரஸ்தானத்துல. எந்த இடத்துல இருக்கிறார்? குரு பகவானுடைய வீட்டுல இருக்கிறாரு. கேது பகவான் வந்து புத பகவானுடைய வீட்டுல இருக்கிறாரு. அப்போ திருவாதிரை நட்சத்திரத்துக்கு என்ன ஒரு யோகம்னு சொன்னால், புதனுடைய வீட்டுல இருக்கிறதுனால குரு பகவான் வந்து இப்போ நீங்க வந்து திருவாதிரை வந்து புதனுடைய வீட்டுல இருக்கு, அப்போ கல்வியில வந்து மகத்தான யோகத்தை பெறுவான். ராகு வந்து மருத்துவக்காரக்கராக இருக்கிறதுனால தான் மருத்துவ சம்பந்தமான படிப்புகள், மேல் படிப்புகள். காரணம், அந்த இடத்துல இருந்தபடி குரு பகவான் நாலாம் இடத்தை பார்க்கிறார். ஸோ மிதுனராசி அன்பர்களுக்கு திருவாதிரையில பிறந்தவர்களுக்கு முதன்மையான யோகம் என்னன்னா வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள். இப்போ ஏதோ ஒரு அண்டர் கிராஜுவேஷன் படிச்சிருக்காங்க, எம்பிபிஎஸ் படிச்சிருக்காங்க, எம்டிக்காக போகிறா, எம்எஸ்க்காக போகிறா, இல்லை மேல் படிப்புக்காக போகிறாங்கன்னா உடனே வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளை திருவாதிரை நட்சத்திரத்தில் நமக்கு ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் திருவாதிரை நட்சத்திரத்தில் உள்ள மருத்துவர்கள், ஏன்னா நட்சத்திரமே மருத்துவ நட்சத்திரம், புதன் கல்வி, ஆக மருத்துவ கல்வி படிச்சவங்க நிறைய இருப்பாங்க திருவாதிரை நட்சத்திரத்துல. ஆக மருத்துவர்களுக்கு வந்து பிரமாதமான யோகம். காரணம் என்ன, சுக்கிர பகவான யோகம். இதுல வந்து கண் டாக்டர்ஸ், ஐ டாக்டர்ஸ் இருந்தால் அவங்களுக்கு யோகம். அது போல கைனிகாலஜிஸ்ட்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி சில துறைகள்ல உள்ளவங்களுக்கு பிரமாதமான யோகம். ஏன்னா குரு பகவான் மறைஞ்சிருக்கிறார் பன்னெண்டாம் வீட்டுல. திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்கள பயங்கரமான தொழில் அசாதாரண வெற்றி என்பது கிடைக்கும். கல்விக்காக வெளிநாடுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாட்டில் தொழில் உத்தியோகத்துக்காக போய் சேரக்கூடிய வாய்ப்புகள், மறைந்திருந்த யோகங்கள் எல்லாம் தேடி வரும். ஆறாம் பாவத்தை பார்க்கறதுனால ஏற்கனவே நமக்கு எதிர்பாராத எதிரிகள் நிறைய வந்திருப்பாங்க, அவங்க எல்லாம் கூட அடங்கி விடுவார். திருவாதிரையில வந்து நமக்கு ஒரு மகத்தான யோகம். ஏன்னா புத்திசாலித்தனத்தால், தன்னுடைய புத்தி சாதுரியத்தால் மிகப்பெரிய மேன்மைகள் அடையக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. அவங்களுக்கு ஆயுதம் என்னன்னா அறிவு என்பதுதான் அவங்களுக்கு ஆயுதமே. ஆக தன்னுடைய அறிவு கொண்டு புதனுடைய வீட்டில் இருக்கிறதுனால எங்கிருந்தாலும் அவங்க வந்து புத்தி சாதுரியத்தால், வாக் சாதுரியத்தால் புகழ பெறக்கூடிய அற்புதமான வாய்ப்பு திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறவர்களுக்கு கிடைக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் நாலாம் வீட்டை பார்க்கறதுனால மேற்கொண்டு பிள்ளைகள் படிப்புக்காக நாம் எதிர்பார்த்தோம்னா அவங்க நல்லா படித்து பெரிய அளவில் வந்துடுவாங்க. வீடு வாகனங்களை வாங்கக்கூடிய பாக்கியம் என்பது ஏற்படுகிறது. எது தொட்டாலும் எதிர்பாராத அதிருஷ்டம் என்பதை சினி துறையில, கல்வித்துறையில, மற்ற ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் துறையில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் என்பது கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக கொடுக்கும். காரணம் என்றால் நாலாம் வீடு திருவாதிரை ராகு நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள், சம்பந்தம் இல்லாத படிப்புகள், அடிக்ஷன்ஸுக்கு போகக்கூடாது. ராகு வந்து அடிக்ஷன்ஸுக்கு அதிபதி. பிளானட் வந்து அவர் இல்யூஷன் பிளானட்னு சொல்லுவோம். சாயா கிரகங்கள் இல்லையா, நிஜ கிரகங்கள் கிடையாது, நிழல கிரகங்கள். இல்லாதது ஒன்று இருக்கிற போலே ஒரு தோற்றத்தை உருவாக்கும். ஆக அந்த நிழல கிரகத்துல பிறந்தனால தான் நல்ல யோகங்கள்னு வச்சுக்கோங்களேன். ராகு கேதுல பிறந்தவங்க மூணு மூணு நட்சத்திரம், ஆறு நட்சத்திரம், ஆறு நட்சத்திரம் நீங்க பார்த்தா யோகம்தான். ராகுல பிறந்தவங்க, அதாவது சதய நட்சத்திரம் ஆகட்டும், சுவாதி மகா நட்சத்திரம், அப்புறம் திருவாதிரை, அது போலவே மூலம், அது போலவே உங்களுக்கு வந்து மகம் நட்சத்திரம், இந்த மாதிரி பிரமாதமான நட்சத்திரங்களுடைய அமைப்பு என்பது ராகு கேதுகளுக்கு கொடுக்கப்பட்ட சாயா கிரகங்கள் இருக்கிறதுனால இந்த நிஜ கிரகங்களுக்கு விட அதிகமான ஒரு தன்மை கொண்டவை. கர்மா, அதாவது கர்மா பிளானட்ஸ்னே சொல்லலாம் இந்த ரெண்டு கர்மா பிளானட்ஸ். ஏன்னா முன்ஜென்மத்தில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அதுக்கேற்றபடி கொடுக்கும். அதனாலதான் ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால தான் எதிர்ப்புகள், தங்கு தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும், நல்ல யோகம் கொடுக்கும். எட்டாம் வீட்டினை பார்க்கறதுனால என்ன நடக்கும்? ஏற்கனவே நம்ம உத்தியோகத்துல தடைகள் இருந்திருக்குது, உத்தியோகத்துல பல பிரச்சனைகள் இருந்திருக்குது, மேலதிகாரிகளை தொல்லை இருந்திருக்குது, எல்லாம் அடங்கிவிடும். தொட்டது பூரா சிறப்பாக நடக்கும். ஆக வெளிநாட்டுல குடியுரிமை பெறக்கூடிய பாக்கியம் என்பது ஏற்படுகிறது.
வெளிநாட்டில் படிப்புக்காக போய் அங்கே செட்டிலே அங்கே வேலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆக நீங்கள் இந்த ஒரு திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயங்கரமான திருப்பங்கள் நிறைவேறக்கூடிய காலமாக இந்த குரு பெயர்ச்சி அமைய போகிறது. காரணம் என்றால் குரு பகவான் வந்து மறைவு ஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். மறைந்த குரு நிறைந்த தனலாபத்தை தருவான் என்ற அடிப்படையில் ஏராளமான நன்மைகள் நமக்கு நடக்கப் போகிறது. ஆக திருவாதிரையில் பிறந்தவங்களை தங்களுடைய எதிர்பாராத பல அதிர்ஷ்டங்களை பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான காலமாக இந்த குரு பெயர்ச்சி நம்ம பார்க்கலாம். ஆக மே ஒன்று ரெண்டு மே ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இருக்கின்ற ஒரு வருஷ காலகட்டத்தில் திருவாதிரையில் உள்ளவங்களுக்கு ஏராளமான நன்மைகள் அடுக்கடுக்காக நடந்துறதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. சர்வேஜனா சுகினோ பவந்தி.